என் தங்க பிள்ளையே, இந்த சிம்ம வாகினியான வாராகி அம்மா என் அன்பு குழந்தையின் வறுமையை தீர்ப்பதற்காக இன்று இங்கு உன்னை காண்பதற்காக வந்திருக்கின்றேன். இதை நீ அலட்சியப்படுத்தி விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் இந்த வாராகி அம்மா ஏன் உன் பார்வையில் மட்டும் வீழ்கின்றேன் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். என் தங்க பிள்ளையே, வருகின்ற தை மாத வசந்த பஞ்சமி உன் வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, வசந்த பஞ்சமி வளர்பிறை என்று இந்த வாராகி அம்மாவின் வழிபாடை மனதார செய்து பார். உன் வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கி உனக்கு தேவையான எல்லா செல்வம் பெருகி உன் வாழ்க்கையில் வறுமை காலம் போய் வசந்த காலமாக மாறப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, ஆண்டியாக இருப்பவனும் கூட அரசனாக மாறக்கூடிய நேரம் இது. இப்படிப்பட்ட வாய்ப்பை நீ தவற விடாதே. உன் அம்மா வாராகி என் அன்பு குழந்தையின் வறுமையை நீக்கி உன் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி நீ இருக்கும் இடத்திற்கு உன் அம்மா வாராகி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, என்னை தேடி வருகின்ற பக்தர்களில் யார் என் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றார்களோ அவர்களின் குடும்ப சூழ்நிலை என்னவென்று அறிந்து கொண்டு அவர்களின் வாழ்க்கையை சரி செய்வதுதான் இந்த வாராகி அம்மாவின் குறிக்கோளாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த பஞ்சமி நாயகி உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டால் உங்கள் வெற்றியை தவிர்க்க யாராலும் முடியாது. இந்த வரம் தரும் வாராகி எல்லா செல்வத்தையும் வாரித் தருவாள். அது உண்மையான பக்தர்களுக்கு மட்டும்தான். என் தங்க பிள்ளையே, என்னுடைய உண்மையான பக்தன் நீதான். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியை பார்த்து உன் அம்மா வாராகி மெய் சிலிர்ந்து போய் நிற்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மாவிடம் உன் வறுமை தீர்க்க வேண்டும் என்று கண்ணீர் சிந்தி கதறி அழுதாயே. அம்மா வாராகி தாயே, என்னை காப்பாற்றுங்கள் என்று அழுதாயே. என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. உன் அம்மா வாராகி உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன். என் அன்பு பிள்ளையே, நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் இன்று விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. உன் எதிர்காலம் மிக மிக அற்புதமாக இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, இனி உன் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வீழ்ந்தாலும் இந்த அம்மா பொறுத்து கொள்ள மாட்டேன். இதுவரை குடிசையில் வாழ்ந்த நீ இனி மிக சிறந்த அற்புதமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய நேர்மைக்கு கிடைக்கப் போகின்ற வரம்தான் இது. இதை நீ ஏற்றுக்கொண்டு உன்னால் முடிந்த உதவியை ஆதரவற்று நிற்பவர்களுக்கு உதவி செய்து கொண்டு வா. உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உண்டாகும். உனக்கு கெடுதல் செய்கின்ற எதிரிகளை கூட மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மையான குணம் படைத்தவன் நீ. உனக்கு எந்த கெடுதலும் வாராது. நீ கஷ்டப்படுகின்ற பொழுது யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் உன்னிடம் யாராவது உதவி என்று கேட்டு நின்றால் நிச்சயம் நீ அவர்களுக்கு உதவி செய்வாய். அதுதான் உன் பெருந்தன்மை. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பார்க்கும் பொழுது உன் அம்மா வாராகி தாயிற்கு மிக மிக பெருமையாக இருக்கின்றது. உன்னை பெற்றெடுத்த தாய் மிகப்பெரிய பாக்கியம் செய்தவள். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன் தாயின் மனதை புண்படுத்தாமல் நல்லபடியாக பார்த்து கொண்டிருந்தாய். என் தங்க பிள்ளையே, ஆனால் இனிமேல் காசு பணம் வந்துவிட்டது என்று உன்னை பெற்ற தாயை நீ கவனிக்காமல் விட்டுவிடாதே. பெத்த தாயை நீ கண்ணீரிட செய்தால் நீ எத்தனை கோவில் ஏறி இறங்கினாலும் அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. என் தங்க பிள்ளை, நீ அப்படிப்பட்டவன் கிடையாது. ஆனாலும் உன் அம்மா வாராகி உனக்கு தெரிவிக்கின்றேன். அன்பு குழந்தையே, தாயை சேர்ந்ததொரு கோவிலே கிடையாது. எத்தனையோ தாய்மார்கள் தான் பெற்ற பிள்ளைகள் எல்லா வசதி வாய்ப்போடு இருந்தாலும் பெற்ற தாயை கவனிக்காமல் ஏதோ ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் சேர்த்துவிட்டு போய்விடுகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ மட்டும் அப்படி ஒரு காரியத்தை செய்து விடாதே. அப்படி செய்தால் அவனையே நம்பிக்கொண்டு எத்தனையோ கனவுகளுடன் வாழ்ந்த அந்த தாயின் உள்ளம் என்ன பாடுபடும். இதை யாரும் யோசிப்பது கிடையாது. என் தங்க பிள்ளையே, தாயை சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மாவின் அன்பு பிள்ளை. நீ கஷ்டப்படுகின்ற போது உன் உறவினர்கள் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அப்பொழுதும் உன் தாய்தான் உனக்கு துணையாக நின்றிருந்தாள். அதை நீ எப்பொழுதும் மறக்காதே. ஒரு அற்புதமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது, அது நிச்சயம். இந்த வாராகி அம்மாவின் அருள் பெற்ற நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கப் போகின்றாய். எல்லா செல்வமும் பெருக வாழ்க்கையில் வெற்றி சிகரத்தை தொடப்போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வசந்த பஞ்சமி திருநாள் ஒரு மங்களகரமான நாள். என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட நாளில் உன் வாழ்க்கையில் வசந்தம் பொங்கப் போகின்றது. இந்த வாராகி அம்மாவை நினைத்து வழிபாடு செய்துவிட்டு உன்னால் முடிந்தால் அன்றைய தினம் ஒரு வெள்ளி தீபத்தை வாங்கி உன் வீட்டில் பூஜை செய். உன்னால் முடியாமல் போனால் சிறுதுளி மஞ்சளை வாங்கி வைத்து தெய்வ வழிபாடை நீ செய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி யார் குறை சொன்னாலும் தெய்வம் உன்னை நம்புகின்றது. அதிர்ஷ்ட வாய்ப்பு இன்று உன் வீட்டின் கதவை தட்டுகின்றது. இதுவரை உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனி வருகின்ற நாட்கள் உனக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக மாறப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, உனக்கு சொந்தமான அதிர்ஷ்டம் என்பது தானாகவே உன்னை தேடி வருகின்றது. இதை நீ பயன்படுத்திக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் வாராகி அம்மா உன் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பினால்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன் கண்களில் பட்டால் அந்த நொடியே சட்டென இந்த அம்மாவின் பாதத்தை நீ தொட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, இன்றே உன் குறைகளெல்லாம் தீர்ந்துவிடும். மகாவிஷ்ணுவின் ஸ்வரூபமான இந்த வாராகி அம்மா விஸ்வரூபம் எடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாராகி அம்மா இன்று உன் கண்களில் பட்டால் நிச்சயமாக உன் கஷ்டங்களை தீர்த்து வைப்பேன். என் தங்க பிள்ளையே, உன்னைப் போலவே என் பக்தர்கள் கோடான கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அதிலும் கஷ்டப்படுபவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். இந்த வாராகி அம்மா அவர்களின் வாழ்க்கையையும் பாதுகாக்க வேண்டும். அண்ட சராசரத்தையும் ஆட்டி படைப்பவள்தான் இந்த வாராகி அம்மா. அவ்வளவு சுலபமாக யார் கண்களிலும் பட்டுவிட மாட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மாவின் அருளால் பல்லாண்டு பல்லாண்டு காலம் பேரதிர்ஷ்டத்தோடு பேரின்பத்தோடு நீடூழி வாழ வேண்டும். இது இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். என் தங்க பிள்ளையே, ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இந்த வாராகி Amman எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னுடன் துணையாக நிற்பேன். நீ எதற்காகவும் பயந்து விடாதே. உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையை சரி செய்வதற்காகத்தான் இன்றே உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இதை நீ ஏற்றுக்கொண்டு இந்த அம்மா சொன்னபடி உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் உனக்கு வந்து சேரும்.